வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு. என்னைக்கு ஜூன் 30, 2024. அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சான் கிட்ட நமக்கான விசேஷமான உத்தரவு வந்ததை அடுத்து மச்சானை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டேன். இப்போதான் கொஞ்சம் ஹெல்த் வைஸாக சரி, மென்டல் ஹெல்த்தும் சரி, ஃபிசிக்கல் ஹெல்த்தும் சரி, டோட்டலாக வந்து சரியாக வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே. ஸோ சரியான உடனே மச்சானை பார்க்கறதுக்காக கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஒரு அற்புதமான ஒரு தரிசனத்துக்கு வந்து பார்த்தோன்னா ரெடி ஆகிட்டாங்களே. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். இன்னொரு ரொம்ப மிகப்பெரிய ஒரு குட் நியூஸும் வந்து பார்த்தோன்னா நடந்திருக்கு. நம்மளுடைய இந்தியா வேர்ல்டு கப்பை வந்து இப்போ T20 world கப்பை வந்து பார்த்தோன்னா வின் பண்ணி இருக்கீங்களா. அதுவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். ரோஹித் சர்மா வந்து பார்த்தோன்னா அவர்களுடைய தலைமையிலான அந்த டீம், அந்த கேப்டன்ஷிப்பை வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் வின் பண்ணியிருக்கீங்களே. நம்ம நாட்டுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு கௌரவம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தோன்னா அந்த டீமும் நல்லா இருக்குன்னு நான் மனசார வந்து பார்த்தோன்னா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா சேர்த்து ஒரு அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு மருதமலையில் வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே. எப்பவுமே பண்ணுவோனே, எப்பவுமே வந்து பார்த்தோன்னா பாரத பிரதமரில் வந்து பார்த்தோன்னா இருந்து, இந்தியாவுடைய வந்து பார்த்தோன்னா கேப்டனில் வந்து பார்த்தோன்னா இருந்து, இந்தியாவுடைய வந்து பார்த்தோன்னா உள்துறை அமைச்சர்ல இருந்து, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்ல வந்து பார்த்தோன்னா இருந்து, அதே மாதிரி வேற எந்தெந்த மாநிலம் வந்து பார்த்தோன்னா இன்னும் நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்கணும். யாரெல்லாம் அந்த ஆன்மீகவாதி, யாரெல்லாம் இந்த ஆன்மீக குருக்கள் சொல்லக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தோன்னா யாரு, அதை கரெக்டாக பின்பற்றக்கூடிய யாரும் வந்து பார்த்தோன்னா அவர்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து வந்து பார்த்தோன்னா எப்பவுமே அர்ச்சனை பண்ணுவேன். அப்புறம் என் ஃபேமிலிக்கு பண்ணுவேன். அதுக்கப்புறம் என்னுடைய சொந்த பந்தங்கள், நெருங்கிய வந்து பார்த்தோன்னா உற்றார் உறவினர்கள், அதுக்கப்புறம் நண்பர்கள், நான் நல்லா இருக்கணும்னு வந்து பார்த்தோன்னா நினைக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா சேர்த்து பண்ணிட்டு ஃபைனலாக வந்து பாரத மக்கள் வந்து பார்த்தோன்னா சக குடும்பம் பாரத மக்கள்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தோன்னா என்னுடைய அர்ச்சனையை கம்ப்ளீட் வந்து பார்த்தோன்னா பண்ணுவாங்களே. ஏன்னா இந்த தேசம் நல்லா இருக்கணும், இந்த தேசத்துல இருக்க ஒவ்வொரு நபர்களும் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கணும், ஒவ்வொரு ஆன்மீக பெரியோர்களும் நல்லா இருக்கணும், ஒவ்வொரு ஆன்மீக குருக்களும் நல்லா இருக்கணும், ஒவ்வொரு சிவனடியார்களும் நல்லா இருக்கணும், ஒவ்வொரு முருக பக்தர்களும் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கணும், ஒவ்வொரு நேர்மையானவர்களும் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கணும், ஒவ்வொரு வந்து பார்த்தோன்னா இந்த தேசத்தை நேசிக்கக்கூடிய, இந்த ஆன்மீகத்தை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் வந்து பார்த்தோன்னா கட்டாயம் பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா கனவு. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சேர்த்து அர்ச்சனை பண்ணுவீங்களே. அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்து பார்த்தோன்னா அகிட்ட பூஜைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியாச்சு. ஸோ பூஜையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரெடி ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்களே. இன்னைக்கு போயிட்டு ஒரு சம சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை. மச்சானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாலை, அட்டகாசமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாலை. அதுக்கப்புறம் என்னுடைய பேரூர் பட்டீஸ்வர மாமா, அங்கே இருக்கக்கூடிய பேரூர் பட்டீஸ்வர மாமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாலை. என்னுடைய மரகதவல்லி வந்து பார்த்தீங்கன்னா அத்தைக்கும், பஞ்ச விருட்ச விநாயக மச்சானுக்கும், ஆதி மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முருக மச்சானுக்கும், வள்ளி தெய்வன சகோதரிக்கும் வந்து பார்த்தோன்னா பாம்பாட்டி சித்தர் தாத்தாக்கும் எல்லாருக்கும் ஒரு அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு மாலை. எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சாச்சுங்களே. அபிஷேகத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சாச்சு. மேலே போயிட்டு அருமையான ஒரு தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ண போறீங்களே. ரொம்ப சந்தோஷங்கள். இன்னைக்கு அதே மாதிரி வந்து மருதமலையில கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து உழவார பணி வந்து பார்த்தோன்னா செஞ்சாங்க. எந்த வித எதிர்பார்ப்புகளும் இல்லாம, எந்தவித சம்பளமும் வந்து பார்த்தோன்னா இல்லாம நிறைய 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 நல்ல உள்ளங்கள், ஆண்கள்ல இருந்து பெண்கள்ல இருந்து தாய்மார்கள்ல இருந்து நிறைய நபர்கள் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு உழவார பணி வந்து பார்த்தோன்னா செஞ்சாங்க. இதுல இன்னொரு பெருமைப்படக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள், ஒரு குருவா இருந்து நான் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் என்னன்னா, என்னுடைய வந்து பார்த்தோன்னா சிஷியர்களும் இந்த உழவார பணியில வந்து பார்த்தோன்னா கலந்துக்கிட்டாங்க. என்னுடைய சிஷியர்களும் இந்த உழவார பணியில வந்து பார்த்தோன்னா கலந்துக்கிட்டு அவங்களும் என்னுடைய மருதமலைக்கு, ஏன் மருதமலைக்கு, ஏன் மருதமலை முருக மச்சானுக்கு, என்னுடைய வந்து பார்த்தோன்னா கோயிலுக்கு, என்னுடைய வந்து பார்த்தோன்னா தெய்வத்திற்கு வந்து ஒரு தொண்டு வந்து பார்த்தோன்னா செஞ்சாங்க நினைக்கும் போது உண்மையாவே ரொம்ப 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 சந்தோஷங்கள். இந்த மாதிரி இப்படி ஒரு இன்சிடென்ட் வந்து பார்த்தோன்னா நடக்க போது உழவார பணி இருக்கு போறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டோன்னே அடுத்த செகண்டே வந்து பார்த்தோன்னா குருஜி நீங்க சொல்லிட்டு மறுபேச்சே கிடையவே கிடையாது. சில பேர் குருஜி இந்த மாதிரி இப்படி ஒரு விஷயங்கள் இருக்கு, உங்க ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வேணும், நான் போகவா அப்படின்னு சொல்லிட்டும் வந்து பார்த்தோன்னா கேட்டாங்க. அவ்வளோ சந்தோஷங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். இந்த தாயை போல வந்து பார்த்தோன்னா பிள்ளை, நூலை போல சேலைன்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. அதே மாதிரி குருவை போல வந்து பார்த்தோன்னா சிஷியர்கள் இருக்கும்போது ஆத்மார்த்தமான வந்து பார்த்தோன்னா சந்தோஷம், அவ்வளோ அவ்வளோ வந்து பார்த்தோன்னா சந்தோஷங்களே. கட்டாயம் இன்னைக்கு உழவார பணியில எந்த வித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா கலந்து கொண்ட அந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும், அந்த ஒவ்வொரு தாய்மார்களுக்கும், அந்த ஒவ்வொரு வந்து பார்த்தோன்னா சிவனடியார்களுக்கும், அந்த ஒவ்வொரு முருக பக்தர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வந்து பார்த்தோன்னா தெரிவிச்சுக்கிறேன். உங்க அனைவரும் வந்து பார்த்தோன்னா நான் மனசார வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா பண்றேங்களே. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எப்போதும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நிறைவாகவும் நிம்மதி பெருமூச்சுடனும் ஆழ்ந்த புரிதலுடனும் அபரிமிதமான செல்வ செழிப்புடனும் காரு பங்களா வீடு வாசல் மதிப்பு மரியாதை ஆஸ்தி அந்தஸ்து பெயர் புகழ் பணம் பட்டம் பதவியாக பலவற்றை பெற்று 16 செல்வங்களுடன் கொடுக்கக்கூடிய எண்ணங்களுடன் எப்போதும் எமது முருகப்பெருமானுடைய திருவடிகளுடனும் எப்போதும் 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 தொண்டு செய்யக்கூடிய தொண்டு உள்ளத்தோடும் பல்லாண்டு காலம் பல்லாண்டு காலம் நீண்ட நெடிய ஆயுளோடு தீர்க்க சுமங்கலியாக வாழ மனதார வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். ரொம்ப சந்தோஷங்கள். ஏன்னா எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாம வந்து பார்த்தோன்னா பண்ணக்கூடிய ஜீவராசிகள் கட்டாயம் நல்லா இருக்கணும். அவங்க வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கும்போது தான் வந்து மற்றவர்களுக்கும் அந்த ஒரு ஊக்குவிப்பு வந்து பார்த்தோன்னா வருங்களே. ஓகே ரைட்டு, முருகருக்கு போய் இந்த தொண்டு செஞ்சாங்க, இந்த குடும்பம் இன்னைக்கு நல்லா இருக்கு, நம்மளும் இதே மாதிரி பண்ணணும். ஒவ்வொருத்தரும் அதற்குண்டான வேலைகளை வந்து பார்த்தோன்னா பார்ப்பாங்க. எல்லாருமே உழவார பணிக்குள்ள வந்து பார்த்தோன்னா வருவாங்க. நானும் நிறைய கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்கீங்களே, எந்த வித அடையாளம் வந்து பார்த்தோன்னா இல்லாம நானும் வந்து பார்த்தோன்னா ஒரு சாதாரண வந்து பார்த்தோன்னா ஒரு முருக பக்தரா, ஒரு சாதாரண ஒரு சிவனடியாரா நானும் போயிட்டு வந்து பார்த்தோன்னா என் மச்சானுக்கு தொண்டுகள்லாம் வந்து பார்த்தோன்னா செஞ்சிருக்கேன், என் மாமனுக்கு தொண்டுகள்லாம் வந்து பார்த்தோன்னா செஞ்சிருக்கேங்களே. ரொம்ப சந்தோஷங்கள், மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு நடந்திருக்குங்களே. மருதமலையில வந்து இருக்கக்கூடிய அந்த குட்டி யானை இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா இறந்துட்டா.
சில நாட்களுக்கு முன்னால் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியாமல் வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு, சரியாக ஃபுட் எடுத்துக்க முடியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா ரெடி ஆகிட்டு அவள் காட்டுக்குள்ளே போயிட்டா. ஆனால் அவளுடைய குட்டியை வந்து பார்த்தோன்னா சேர்த்துக்கல அப்படின்றக்கா இங்கேருந்து முதுமலைக்கு கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா போனாங்களே. அங்கே போயிட்டு வந்து பார்த்தோன்னா தாயை பிரிஞ்சு வந்து அந்த குழந்தை இறந்துட்டா. இன்னைக்கு தான் வந்து பார்த்தோன்னா இறந்தாலும் அவளுடைய ஆன்மா சாந்தி அடையணும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த நேரத்தில் என் மாமன் எல்லாமல்ல எம்பெருமானையும் மருதமலை முருக மச்சானையும் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இனிமேல் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடாது. இது ஃபாரஸ்ட் ஆஃபீஸரும் சரி, அது சம்பந்தப்பட்ட அதிகாரியும் சரி வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு உண்டான வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் ரொம்ப ரொம்ப தாழ்மையோடு விரும்பி வந்து பார்த்தீங்கன்னா வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாமே ஒரு உயிர், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிர். தாயை பிரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அதெல்லாம் நான் நிறைய அதிகமாகவே வந்து பார்த்தோன்னா அனுபவிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். தாயை பிரிஞ்சு அது எவ்வளோ பெரிய வலி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே காட்டிக்கலாலும் சரி வந்து பார்த்தோன்னா அதோட பெயின் எப்படி இருக்கணும் வந்து பார்த்தோன்னா தெரியுமே. அதே தான் வந்து பார்த்தோன்னா அந்த குட்டி யானைக்கு இருந்திருக்கும். அந்த குட்டி யானைக்கு தேவையான ஒரு விஷயங்களும் இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா சிரத்தை எடுத்து பண்ணியிருந்தா மேபி அந்த யானை இன்னும் நல்லா வந்து பார்த்தோன்னா இருந்திருக்குமே. எனிவே நடந்தது நடந்துடுச்சு, அதை மாற்ற முடியாது. ஆனால் இதற்கப்புறம் இப்படி நடக்காம வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கிறது வன காவலர்களுடைய வந்து பார்த்தோன்னா தலையாய கடமை அப்படின்றது இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷங்கள். மச்சானை வந்து பார்த்தோன்னா பார்க்க போகிறதுல ஏதோ நீண்ட நாட்கள் கழிச்சு பார்க்க போகிறதுல அவ்வளோ ஆனந்தம் என்னன்னே தெரியும், அவ்வளோ சந்தோஷமா இது என்னன்னா அவனை பார்க்க போகிறோம் அப்படின்னால இந்த பசின்ற ஒரு விஷயங்களே வந்து பார்த்தோன்னா இருக்காது. பசி இருக்காது, சுற்றி என்ன நடக்குது, என்ன விஷயங்கள், நம்ம என்ன அப்படி எதுவுமே தெரியவே தெரியாது. அவனை வந்து பார்த்தோன்னா பார்க்கணுப்பா, அவ்வளோதான். அவனை பார்த்தாலே வந்து பார்த்தோன்னா போதும், அந்த ஒரு சந்தோஷம் வந்து பார்த்தோன்னா கிடைக்கும்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு அற்புதமான ஒரு தருணம், அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு நபர். ரொம்ப சந்தோஷங்கள். எனக்கும் அவனுக்கும் நிறைய ஃபைட்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களா. ஆக்சுவலாக ரெகுலராக நடக்கும். ஏன்னா இந்த வீடியோ பார்த்துருக்க சில பேருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு பெரிய ஃபைட்லாம் வந்து பார்த்தோன்னா பண்ணோம். இதுக்கப்புறம் உனக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. ஆக்சுவலாக ரெகுலராக நடக்கணும் வந்து பார்த்தோன்னா வச்சுங்களா, செமையாக உட்காந்து ஃபைட் பண்ணுவோம். எப்படி நீங்களாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உட்காந்து பண்ணுவீங்களா அந்த மாதிரி அவன் என் மச்சான் மருதமலை வந்து பார்த்தோன்னா முருக மச்சான் வந்து என்னுடைய மச்சான், என் ஃப்ரெண்டு. ஸோ அதனால வந்து செம்மையான வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபைட்டு போவோம். போடா நீ சொல்கிறத நான் என்னடா வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறது, எதுவும் இந்தியா பாகிஸ்தான் வார மாதிரி வந்து செம்மையாக உட்காந்து ஃபைட் பண்ண போடா, இதுக்கப்புறம் நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், இதுக்கப்புறம் உன்னை தேடி வந்தாதன்ற, நீயும் என்னை தேடி வந்து பார்த்தோன்னா வராத, நானும் உன்னை தேடி வந்து பார்த்தோன்னா வரவே வந்து பார்த்தோன்னா மாட்டேன். இதுதான் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு கடைசி மீட், இதுக்கப்புறம் நீ வரவே வராரா போட அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக உட்காந்து வந்து பார்த்தோன்னா ஃபைட் பண்ணுவோம். அந்த ஃபைட் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாலே வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு. ஏன்னா சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா கோவம் வருமா, அவனுக்கு என்ன கோவம் வருமோ அதே அளவுக்கு வந்து பார்த்தோன்னா எனக்கும் வந்து பார்த்தோன்னா கோவம் வருமா.
எனக்கு என்னன்னா வந்து எனக்கு இதெல்லாம் நடக்கலையே அப்படின்ற வந்து அந்த கோவம், அந்த ஆதங்கம், அது எல்லாத்தையும் தாண்டி இந்த மக்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணணுமே. ஒவ்வொரு உயிர் இழப்புகளாக வந்து பார்த்தோன்னா போயிட்டு இருக்கு. அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தோன்னா சரியில்லாம போதே, ஆட்சி சரியில்லாம வந்து பார்த்தோன்னா போதே, ஆட்சியாளர்கள் சரியில்லாம வந்து பார்த்தோன்னா போறாங்களே அப்படின்ற அந்த கோவம், அந்த கோவத்தோடய வந்து பார்த்தோன்னா வெளிப்படுத்த அவங்கள போயிட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான, உன்னாலதான்ற இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நடந்துட்டு இருக்கு. ஒழுங்கா நீ இருந்திருந்த அப்படின்னா, ஒழுங்கா அந்த இடத்துக்கு என்னை வர வச்சிருந்த அப்படின்னா இதெல்லாம் மாறி வந்து பார்த்தோன்னா இருக்குதானே, உனக்கு என்ன அவ்வளோ வந்து பார்த்தோன்னா இது அந்த மக்கள்லாம் பாவம் தானேன்னு சொல்லிட்டு செம்மையா உட்காந்து ஃபைட் பண்ணுவோம். அப்படிதான் உட்காந்து பெரிய லெவலில் வந்து ஃபைட்லாம் பண்ணி கடைசியில் அவன் அவங்க அப்பா கிட்ட போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக போவான். நமக்கு யார் இருக்கா, இருக்கவே இருக்கா வந்து பார்த்தோன்னா என்னுடைய மரகத வள்ளி வந்து பார்த்தோன்னா அத்தை, அவன் வந்து பார்த்தோன்னா என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானு கிட்ட போனான்னா நான் இந்த பக்கம் மரகதவள்ளி அத்தை கிட்ட வந்து பார்த்தோன்னா போயிடுவேன்னு அவகிட்ட போய் இங்கே பாரு அத்தை, உன் பையன் பண்ணுறதெல்லாம் சரி கிடையவே கிடையாது, அவன் பண்ணுறதுல ஏதாவது லாஜிக்னு ஏதாவது வந்து பார்த்தோன்னா ஒன்று இருக்குது, இந்த மக்கள்லாம் பாவம் தானே, அந்த உயிரெலாம் வந்து பார்த்தோன்னா பாவம் தானே, நான் என்ன எனக்காக வந்து பார்த்தோன்னா கேட்குறேன், இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணணும், அதை கண்டினியூஸாக பண்ணணும் அப்படின்றதுக்காக தானே வந்து பார்த்தோன்னா கேட்குறேன்னு. என்னைய விடவா இவங்களுக்கெல்லாம் தகுதி வந்து பார்த்தோன்னா இருக்கு, இல்லை அவங்கள விடவா நான் தகுதியில் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை விடவா வந்து பார்த்தோன்னா நான் ஆன்மீகத்திலும் சரி அறிவியலும் சரி வந்து பார்த்தோன்னா, இல்லை இந்த மக்களை நேசிக்கக்கூடியதில் வந்து பார்த்தோன்னா சரி, இந்த மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய வந்து பார்த்தோன்னா சரி, இல்லை தொலைநோக்கு பார்வையிலும் வந்து பார்த்தோன்னா சரி, எல்லாத்துலேயும் வந்து அவங்கள விடவா நான் தாழ்ந்து போய் வந்து பார்த்தோன்னா இருக்கேன். உன் அன்பிற்குரிய வந்து பார்த்தோன்னா மாப்பிள்ளை நானா வந்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு தாழ்ந்து போய் இருக்கேன், அப்படியா வந்து பார்த்தோன்னா நீங்கள் என்னை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அவகிட்ட ஃபைட் பண்ணுவேன். அவகிட்ட போயிட்டு வந்து பார்த்தோன்னா முறையிடுவேன். இவன் போயிட்டு அவங்க அப்பா கிட்ட வந்து பார்த்தோன்னா சொல்லுவான். கடைசியில் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க ரெண்டு பேருக்கு வேற வேலையே கிடையாது, உங்க ரெண்டு பேர் பஞ்சாயத்துக்குள்ள நாங்கள் வரவே மாட்டோம். காரணம் என்னன்னா இன்னைக்கு நீங்க அடிச்சுக்கிங்க, நாளைக்கே என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒன்னா சேர்ந்துடுவீங்க. காரணமே இல்லாம வந்து பார்த்தோன்னா ஒன்னா சேர்ந்துருவீங்க. இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததே தெரியாத அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ஒன்னா சேர்ந்துவீங்க. கடைசியில இந்த சண்டைக்கு சமாதானம் பேச வந்து பார்த்தோன்னா வந்த ஆளுங்க நாங்க தான் வந்து எதிரியாகணும், வேணவே வேணாம் சாமி, உங்க ரெண்டு பேருடைய வந்து பார்த்தோன்னா விஷயங்கள் அது மாமனும் மச்சானு நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க, எங்க கிட்ட வந்து பார்த்தோன்னா வராதீங்க அப்படின்றவாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து ரெண்டு பேரும் வந்து ஃபைட் பண்ணுவோம். நானும் மருதமலை முருகு மச்சான் மறுபடியும் ஃபைட் பண்ணுவோம். போடாடி, இதுக்கப்புறம் நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு கோயிலில் கூப்பிட்றவங்கள வந்து பார்த்தோன்னா வச்சுக்காத, அபிஷேகத்தில் கூப்பிடாது, அதை பண்ண இதை பண்ணலாம் வந்து பார்த்தோன்னா கூப்பிடாது, எனக்கு ஏதாவது வந்து பார்த்தோன்னா பார்த்தோன்னே எனக்கு தப்புன்னா வந்து பார்த்தோன்னா அதை நான் கேள்வி வந்து பார்த்தோன்னா கேட்பேன், அது இப்போ தேவையில்லாமல் ஒரு மன கஷ்டத்தை வந்து பார்த்தோன்னா உருவாக்கும், வேணவே வேணாடா போடா, உன் சகவாசமே வந்து பார்த்தோன்னா வேணாடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இழுத்து முட்டு இன்னையோட தப்ப நான் சாமியை கும்பிட மாட்டேன், திருநீரம் பூச மாட்டேன், வந்து பார்த்தா எதுவும் பண்ண மாட்டேன், கந்த சஷ்டி கவசத்தையும் பாட மாட்டேன், வந்து பார்த்தோன்னா திருவாசகத்தையும் வந்து பார்த்தோன்னா பாட மாட்டேன், எதுவுமே வந்து பார்த்தோன்னா பண்ண மாட்டேன், உனக்கும் எனக்கும் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தோன்னா சொல்லி டோட்டலாக எல்லாத்தையுமே வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட் பண்ணிருவேன். கம்ப்ளீட் பண்ணிட்டு அப்புறம் இதோ இப்போ போற மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு சம்மந்தமே வந்து பார்த்தோன்னா இல்லாம இப்படி ஒரு இன்சிடென்ட்லாம் நடந்தது கூட வந்து பார்த்தோன்னா அறிகுறியே இல்லாம மறுபடியும் வந்து கிளம்பிடுவோம். அது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு, என்ன சார் அன்னைக்கு பார்த்தா அவ்வளோ தூரம் வந்து சண்டை போட்டீங்க, என்ன குருஜி அன்னைக்கு அவ்வளோ ஃபைட் பண்ணீங்க, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பண்ணீங்க, ஏதோ இரண்டாம் உலகப்போர் மாதிரி நடந்துச்சு உங்க ரெண்டு பேருக்குள்ள, இப்போ கடைசியா வந்து ஒன்றா சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு. எனக்கு அவனை விட்ட வேற யாருமே கிடையவே கிடையாது. அவன் தான் எல்லாமே, அந்த குடும்பம் தான் எனக்கு வந்து பார்த்தோன்னா எல்லாமே. அவங்களால் தான் எனக்கு இந்த வாழ்க்கை, அவங்களால் தான் வந்து பார்த்தோன்னா இந்த அறிவு, அவங்களால் தான் வந்து பார்த்தோன்னா எனக்கு இந்த ஞானம், அவங்களால் தான் வந்து பார்த்தோன்னா எனக்கு எல்லாமே. எனக்கு அவங்கள விட்ட வேறு யாருமே வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஃபைட் பண்ணுவோம். நிறைய கோவங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு என்னுடைய கோவங்கள் எல்லாத்துக்கு பின்னாலும் ஒரு நியாயமான காரணங்கள் எப்பவுமே இருக்கும். கோபம் வந்து பார்த்தோன்னா இருக்கும், ஆனால் அந்த கோபத்துக்கு பின்னால் ஒரு நியாயமான காரணங்கள் எப்பவுமே வந்து பார்த்தோன்னா இருக்கும். நான் எனக்காக கோவப்பட்டதை வந்து பார்த்தோன்னா விட, நான் இந்த நிலைமையில வந்து பார்த்தோன்னா போய் இருந்தேன் அப்படின்னா இதெல்லாம் நான் இதெல்லாம் மாற்றி இருக்க முடியுமே அப்படின்ற வந்து பார்த்தோன்னா ஒரு கோபம் அது எப்பவுமே வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. முருகரை நம்புங்க. ஃபைனலாக சொல்கிற வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள், எப்போதும் முருகரை நம்புங்க. எல்லா சூழ்நிலையும் முருகரை வந்து பார்த்தோன்னா நம்புங்க. நம்பாம அது நடக்காம போறதை விட நம்பி நடக்காம வந்து பார்த்தோன்னா போட்டோம். நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சமாதானம் சொல்லிக்கலாம். நான் அடிக்கடி வந்து பார்த்தோன்னா சொல்லுவேனே, நான் தோத்தா முருகர் வந்து பார்த்தோன்னா தோத்த மாதிரி, நான் தோத்தா வந்து பார்த்தோன்னா சிவபெருமான் தோத்த மாதிரி, நான் ஜெயிச்சா வந்து பார்த்தோன்னா சிவபெருமான் ஜெயிச்ச மாதிரி, நான் வந்து பார்த்தோன்னா ஜெயிச்சா வந்து பார்த்தோன்னா ஆன்மீகம் ஜெயிச்ச மாதிரி, நான் ஜெயிச்சா வந்து பார்த்தோன்னா மரகதவல்லி ஜெயிச்ச மாதிரி, நான் ஜெயிச்சா வந்து பார்த்தோன்னா மதுரை மீனாட்சி ஜெயிச்ச மாதிரி, நான் ஜெயிச்சா மருதமலை முருகமச்சான் வந்து பார்த்தோன்னா ஜெயிச்ச மாதிரி, நான் ஜெயிச்சா அறுபடை முருகன் வந்து பார்த்தோன்னா ஜெயிச்ச மாதிரி, நான் ஜெயிச்சா கற்பக விநாயகர் ஜெயிச்ச மாதிரி, நான் ஜெயிச்சா வந்து பார்த்தோன்னா பாம்பாட்டி சித்தர் வந்து பார்த்தோன்னா ஜெயிச்ச மாதிரி, நான் ஜெயிச்சா அப்பா பைத்தியசாமி தாத்தா வந்து பார்த்தோன்னா ஜெயிச்ச மாதிரின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்களே. ஸோ என்னுடைய வெற்றிக்காக நான் பாடுபடவே இல்லை, அவங்க யாரும் தோற்றிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பாடுபட்டுட்டே இருக்கேன். என்ன நடந்தாலும் சரி, என்னுடைய கனவுல இருந்து இம்மி அளவும் இம்மி அளவும் நகரவே வந்து பார்த்தோன்னா மாட்டேன். இன்னைக்கு எப்படி நாடாளுமன்றத்தில் வந்து முருகப்பெருமானுடைய பேர் வந்து பார்த்தோன்னா ஒழிச்சிச்சோ, ஒரு காங்கிரஸ் வந்து பார்த்தோன்னா எம்பி முருகப்பெருமானுடைய பேர் வந்து பார்த்தோன்னா உச்சரிச்சாங்களோ, தமிழ்கடவன் முருகன் மீது வந்து பார்த்தோன்னா தமிழ்கடவுள் முருகன் மீது வந்து பார்த்தோன்னா உளமாற உறுதி கூறுகிறேன் வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு எப்படி உறுதிமொழியை வந்து பார்த்தோன்னா ஏற்றாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இன்னும் நிறைய இடத்துல நடக்கும். நாடாளுமன்றத்தில் நடக்கும், இன்னும் சட்டமன்றத்திலையும் வந்து பார்த்தோன்னா நடக்கும், பல்வேறு மாநிலங்களிலும் வந்து பார்த்தோன்னா அது நடக்கும். அது நடக்கிற வரைக்கும் என்னுடைய பயணத்தை ஒருபோதும் ஸ்டாப் பண்ணவே மாட்டேன். யாராலையும் ஸ்டாப் பண்ண வந்து பார்த்தோன்னா முடியாது. ஏன்னா நான் முருகப்பெருமானுடைய ஆட்சியை இங்கே நிலைநாட்டணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். இது முருகருடைய வந்து பார்த்தோன்னா ஒரு யுகம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுடைய பேரை உச்சரிச்சே வந்து பார்த்தோன்னா ஆகணும். அதை உச்சரிக்க வச்சே வந்து பார்த்தோன்னா தீர்வேன். முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா அமைஞ்சே தீரும். முருகப்பெருமானுடைய ஆட்சி அமைஞ்சே தீரும். முருகப்பெருமானுடைய முதலமைச்சராக வந்தே தீருவேன். முருகப்பெருமான் ஆட்சியோட வந்து பார்த்தோன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்தோன்னா வந்தே தீருவேன். தமிழன் இந்தியாவை வந்து பார்த்தோன்னா ஆண்டே தீருவான். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். மருதமலை முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. நன்றிகள் நன்றிகள். சிவாய நமக. ஜெய்ஹிந்த்.